அடுத்தது நேத்திரம் ஜீவன், அங்கே ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. விவாக சக்கர பக்கத்திலேயே நேத்திரம் ஜீவன் அப்படின்னு சப்ஜெக்ட் இருக்கு. நேத்திரம் என்றால் கண்கள், ஜீவன் என்றால் உயிர். இது பார்க்க வேண்டியது ஒரே ஒரு சப்ஜெக்டுக்கு தான் நேத்திர ஜீவன் பார்க்கணும், மற்றதுக்கெல்லாம் அதை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. திருமணமாகி கருத்தரித்து கர்ப்பமாக இருக்கக்கூடிய அந்த கர்ப்பவதிக்கு வளைகாப்பு பண்ணுவோம். அந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் அன்னைக்கு நேத்திர ஜீவன் இருக்கணும். குருட்டு நாளிலே, இரண்டு கண்களும் இல்லாத குருட்டு நாளிலே, ஜீவனே இல்லாத நாளிலே அந்த பெண்ணிற்கு வளைகாப்பு செய்யும் பொழுது அது அந்த பெண்ணின் கருவில் இருக்கும் குழந்தையை பாதிக்கிறது. இதில் ஜோதிடர் ரொம்ப கருத்தாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அப்போ பெண்ணுக்கு வளைகாப்புன்னு கேட்டு வராங்களா, உடனே உங்களுக்கு என்ன உதிக்கணும்? நேத்திர ஜீவன் பார்க்கணும். ஏன்னா பெண்ணை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னா, அவளுக்கு நாள், நட்சத்திரம், திதி என்ற தோஷமே கிடையாது. பிறந்த கிழமை அன்னைக்கு கல்யாணம் வைக்கலாம், பிறந்த நட்சத்திரம் கல்யாணம் வைக்கலாம், பிறந்த திதி கல்யாணம் வைக்கலாம். அது பெண்ணுக்கு அவ்வளவு ப்ரியாரிட்டி கொடுத்துருக்கு. ஆணுக்கு தான் நட்சத்திரம் பாரு, நாளை பாரு, திதியை பாரு, அதை பாரு, யோகத்தை பாருன்னு. பெண்ணுக்கு தோஷமே இல்லைங்கிறாங்க. ஒரு பத்து வருஷம் முன்னாடி நடந்த செய்தி. ஒரு க ஒரு பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்குறாங்க, நல்ல ஜாதகம் செட் ஆயிடுச்சு. அவள் பிறந்த உத்தரட்டாதி அன்றே அவளுக்கு திருமணம் நான் வச்சு கொடுத்துருக்குறேன். கிட்டத்தட்ட அந்த திருமணம் நிச்சயமாகி பத்திரிக்கைலாம் அடித்து மண்டபம் பிடிச்சாச்சு, மேலதாளம் எல்லாம் சாப்பாடு எல்லாம் சொல்லியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அந்த அம்மா பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு சுற்றங்களுக்கு பத்திரிக்கை கொடுக்க போகிற இடத்துல அங்கே ஜோதிடம் தெரிந்த ஒரு பெரியவர் அப்படியே பத்திரிக்கை வாங்கி அப்படியே படித்து பார்த்துட்டு, ஆமாம் உன்னுடைய பொண்ணு பிறந்தது உத்திரட்டாதி தானே. ஆமாங்க ஐயான்னு. உத்திரட்டாதி அன்னைக்கே கல்யாணம் வச்சு கொடுத்துருக்காரு ஜோசியர், ஜென்ம நட்சத்திர கல்யாணம் பண்ணக்கூடாதே அப்படின்னு ஒரு பிட்டை போட்டார். இந்த அம்மா அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. முந்நூறு பத்திரிக்கை கொடுத்தாச்சு, கல்யாணத்துக்குன்னு ஒரு இருபது நாள் தான் இருக்கு. உடனே ஐயா உங்களை உடனே பார்க்கணும். என்னம்மா எனக்கு ஒரு பிரச்சனை, ஒரு டவுட்டு, சார் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வாங்கன்னு வந்து உட்காந்து அந்த அம்மா என்ன கேட்குறாங்க, எங்க பிறந்த கிழமை பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு திருமணம் செய்யலாமா? ஆணாக இருந்தால் செய்யக்கூடாது, பெண்ணாக இருந்தால் செய்யலாம். அப்படியா? ஏன் என்னம்மா? நான் புரிஞ்சிட்டேன், உன் பொண்ணு உத்திரட்டாதி, நான் உத்திரட்டாதி அன்னைக்கு தான் கல்யாணம் எடுத்து கொடுத்துருக்குறேன். எங்கேயோ யாரோ ஒரு பிட்டை போட்டாங்க, அதான் மேட்ரு, அதுக்கு தானே வந்திருக்கிற அப்படின்னு. ஆமாங்க ஐயா, ஸ்திரீக்கு தோஷம் இல்லை, புருஷனுக்கே தோஷம்.
ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. புருஷன்னா ஆண், ஸ்திரீனா பெண். பெண்ணுக்கு பிறந்த நாள், பிறந்த நட்சத்திரம், பிறந்த கிழமை, பிறந்த திதி, கரணம் எதுவுமே கிடையாது. அதனால தான் அதை எடுத்து கொடுத்துருக்கிறேன். நீ வேற யாராவது அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன். அந்த மாதிரி நேராக பாலக்காடு போய் பாலக்காட்டில் ஒரு பணிக்கரை பார்த்துருக்கு. பணிக்கரை அதே சொல்லியிருக்காரு, ஸ்திரீக்கு தோஷம் இல்லை, புருஷனுக்கே தோஷம். அவள் ஜெனிச்ச நட்சத்திரத்திலே திருமணம் செய்தால் குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ தான் அந்த அம்மாவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அப்பாடா, ஒரு ஜோசியர் வந்து அதை ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாரு, அப்போ பிரபாகர் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அப்புறம் கல்யாணம் பண்ணி அவள் ஃபாரின் போய் செட்டில் ஆகிட்டா, நல்லா இருக்காங்க. அது வேற. என்ன சொல்ல வரேன்னா, இப்படிலாம் நம்ம என்ன செய்வோம், திருமணத்துக்கு எல்லாம் பார்ப்போம், நட்சத்திரம் பார்ப்போம், நாள் பார்ப்போம், திதி பார்ப்போம், எல்லாம் பார்த்துட்டு விவாக சக்கரத்தை மிஸ் பண்ணிடுவோம். கம்பல்சரியாக பார்க்கணும். இதே தான் ஒரு பெண்ணு திருமணம் ஆகிருச்சு, கர்ப்பமாக இருக்கிற அவளுக்கு வளைகாப்பு வளைகாப்பு நாள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே உங்களுக்கு என்ன உதயமாகணும்? நேத்திர ஜீவன் பார்க்கணும். அப்படி நேத்திர ஜீவன் பார்த்துட்டே வரணும். அது அவளுக்கு தான் நட்சத்திரம் நாள் எதுவுமே கிடையாது. ஜென்ம நட்சத்திரமாகவே வந்தால் கூட அன்னைக்கு நீங்கள் வளகாப்பு வச்சு கொடுங்க. மூணாம் நட்சத்திரம், அஞ்சாம் நட்சத்திரம், ஏழாம் நட்சத்திரம் வந்துடக்கூடாது, அது நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா மூணு வதை அஞ்சு தடை என்னமோ சொல்லியிருக்கிறோம், ஏழுன்னா அது ஏதோ பிரச்சனை அப்படிலாம் சொல்லியிருக்கிறோம். அப்படிங்கும்போது ஜென்ம நட்சத்திரமே வந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம், அன்று அவளுக்கு வளைகாப்பிற்கு நாள் எடுத்து கொடுக்கலாம். குறைந்தது ஒரு கண் உள்ள நாளாக, அரை ஜீவன் உள்ள நாளாகவாவதும் இருக்க வேண்டும். முழு ஜீவனும், ஒரு ஜீவன் இரண்டு கண்கள் இருந்தால் சூப்பர். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கம்பல்சரியாக பார்க்கணும். ஆக விவாகம் திருமணம் என சொல்லி வரும் பொழுது நீங்கள் நிச்சயமாக விவாக சக்கரத்தையும் பார்த்து நீங்கள் நாள் எடுக்க வேண்டும். ஒரு பெண்ணிற்கு வளைகாப்பு என சொல்லி வரும் பொழுது நிச்சயமாக நீங்கள் நேத்திர ஜீவனை பார்த்து நீங்கள் என்ன செய்யணும், அது வந்து அந்த நாளை நீங்கள் எடுத்து கொடுங்க, பெஸ்ட் ரிசல்ட்டு கிடைக்கும். அதான் மேட்ரு. அப்போ கண்டிப்பாக அவங்க என்ன செய்வாங்க, உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ஜோசிட்டு போய் ஏதோ ஒரு பிரச்சனையை சொல்லி அல்லது ஏதோ ஒரு மேட்டரை சொல்லி ஒரு டேட் எடுத்தால் அவர் கொட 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 கொடன்னு குடஞ்சி ஒரு டேட் எடுத்து கொடுப்பார். பஞ்சாங்கத்தையே உருட்டு உருன்னு உருட்டுவார். உருட்டி ஒரு டேட் எடுத்து கொடுத்தா அந்த டேட்டில் அந்த காரியம் செஞ்சால் சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். அவரை போய் அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன கிடைக்கும், கைடன்ஸ் கொடுப்பாங்க. உங்களை தேடி நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க. ஸோ நிச்சயமாக நீங்கள் வந்து விவாக சக்கரத்தையும் திருமணத்தின் போது, நேத்திர ஜீவனை வளைகாப்பின் போது அவசியம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என சொல்லி அடுத்த சப்ஜெக்ட் பார்ப்போம்.